அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தலைப்பு புதுக்கோட்டை அரசு பல் மருத்துவமனை, தமிழ்நாட்டின் புதிய சாதனை. பல் மருத்துவம் படிக்க புதுக்கோட்டையில் அறிமுகம். இந்த வீடியோ எடுக்கிறது ஒரு நன்மையான விஷயத்துக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். புதுக்கோட்டையில் இருந்து தஞ்சாவூர் போகிற ஜிஹெச் அரசு பல் மருத்துவமனைக்கு தான் போகிறோம். புதுக்கோட்டை புதிய அரசு பல் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை பார்த்திங்கன்னா நவம்பர் 15, 2023 திறக்கப்பட்டிருந்தது. இதுதான் தமிழ்நாட்டிலே மூன்றாவது அரசு பல் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி. இதை பார்த்திங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்ணொலி காட்சி மூலம்தான் திறக்கப்பட்டது. அரசு பல் மருத்துவமனை மற்றும் பல் மருத்துவக் கல்லூரியின் கட்டுமானத்துக்கு, மேம்பாட்டு பணிகளுக்கு இதோட மொத்த செலவு சுமார் 63 கோடி ரூபாய். மக்கள் நலனுக்காக ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் கொடுத்துள்ளார்கள். அரசு பல் மருத்துவமனை மற்றும் கல்லூரி நான் போய் பார்த்தேன். அலுவலகம் நன்றாக இருந்தது. நீங்களும் போய் பாருங்கள். அதுக்கு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன், பாருங்கள். உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா லொக்கேஷன் நம்பர் அனுப்பிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்ச நாளாக பல் வலி இருந்தது. அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கேட்டதுக்கு ஒரு பல்லுக்கு வந்து 4000 ரூபா செலவாகும், ரூட் கேனல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ரூட் கேனல்னால் வேர் சிகிச்சை பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு பல்லுக்கு 4000 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் பண்ண வேணாம் மேடம், நான் வரேன் என்னோட அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வெளியே வந்துட்டேன். அப்புறம் என் நண்பர் முகமது அவங்க பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் பெஸ்ட்டு ஸ்டீல் ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் கடை வச்சுருக்காங்க. அவர் தான் எனக்கு சொன்னார், இந்த மாதிரி புதுக்கோட்டையில் தஞ்சாவூர் ரோட்டில் வந்து அரசு பல் மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையும் இருக்குது. அங்கே போய் நீ பார்த்தீங்கன்னா உனக்கு ஓபிக்கு மட்டும் 10 ரூபா வாங்குவா, மற்றபடி எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும், போய் பாருன்னு எனக்கு ஒரு நன்மையான விஷயத்தை செஞ்சார். அதனால தான் நானும் இந்த நன்மை விஷயத்தை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பல்ல ஏதாவது பிரச்சனை, எந்த ஒரு பல்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த அரசு பல் மருத்துவமனை போய் பாருங்கள். ட்ரீட்மெண்ட் எல்லாமே அவங்க சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம மக்களுக்காக தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து 69 கோடி ரூபா செலவு பண்ணி மக்களுடைய நலனுக்காக தான் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, போய் பாருங்கள். என்னோடய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னா இப்போ என்னுடைய பல் அருமையாக இருக்குது. அந்த ஒரு உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோ அனுப்புங்க. பல்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அரசு பல் மருத்துவமனை ட்ரீட்மெண்ட் சூப்பராக பண்ணுறாங்க. இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியலை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்த மாதிரி பல் மருத்துவமனை இருக்குன்னே மக்களுக்கு யாருக்குமே தெரியலை. ஆனால் அவர் முகமது எனக்கு சொல்லி தான் ஒரு நன்மையை உருவாக்கணும். அதே மாதிரி எனக்கும் இதே மாதிரி இந்த இடம் தெரியாமல் நிறையா பேர் மக்கள் இருப்பாங்க. அதனால் அது அவங்களுக்கும் போய் சேர்ந்து அடையணும். அந்த நல்லனுக்காக தான் நானும் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். கண்டிப்பாக நான் அடுத்த டைம் போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். Aji Store YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு பல் மருத்துவமனைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் ரோடு தான்.
உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து மக்களுக்கு இடம் தெரியாமல் இருக்குது. இது ஒரு ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டால் தான் இந்த ரோடு எந்த ரோடு எப்படி மக்கள் போகணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா மொபைலில் தான் எடுக்கிறோம். கேமரா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும். கேமராவில் மொபைலில் தான் எடுத்து இப்போதைக்கு அப்லோட் பண்ணுறோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் அடுத்த டைம் மேலே மேலே இன்ஷால்லா கேமரா வாங்கி கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். ஆனால் இந்த ஜிஹெச் ஆஸ்பத்திரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியலை. நம்ம ஐயா மு.க. ஸ்டாலின் வந்து 69 கோடி ரூபா மக்கள் நலனுக்காக கொடுத்து இந்த மாதிரி மருத்துவம் கட்டியிருக்காங்க. எல்லாம் நம்மளோட நலனுக்காக தான். அதனால் பல்லில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்க டாக்டர்கிட்ட போய்ட்டு சொல்லுங்கள். அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்கேன் பண்ணி கரெக்டாக சொல்லுவாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேனுக்கு நம்ம ரூட் கேர் பண்ணணும் அப்படின்னா 7,000 8,000 கேட்பாங்க. காஸ்ட்லி அமௌண்ட்டு தான். ஒரு பல்லுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறது ரொம்ப அதிகம். கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து இது சலுகை சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் விழிப்புணர்வு நமக்கு யாருக்குமே தெரியலை. வந்தால் நம்ம கிட்டத்தில் வந்தாச்சு. ஆஸ்பத்திரி பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் முதல் தடவை உள்ளே போய் பார்த்தோன்னே இவ்வளோ மிஷின், இவ்வளோ எக்யூப்மெண்ட்டு, இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, நம்மளுக்கு இவ்வளோ நாளாக தெரியலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். முகமது தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அந்த இடம் அவர் சொல்லலை அப்படின்னா தெரிஞ்சிருக்காது. என்ட்ரன்ஸ் இதையும் பார்த்துக்குங்க. எங்கள் வாட்ச்மேன் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. லொக்கேஷன் அப்படியே நேராக போனீங்க அப்படின்னா எங்கிட்டுமே ரைட் லெஃப்ட் எங்கிட்டுமே எடுக்க தேவையில்ல. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கல்லூரி, ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் தங்குற படிக்கிற இடம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா திரும்பி ரைட் சைடு கட் பண்ணணும். கட் பண்ணோம் அப்படின்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்லாம் இருக்கும். அதில் போய் வண்டியை நிப்பாட்டிக்கலாம். Thank you for வாட்சிங்.